nandu rasam வாசனை வேறு லெவல். சட்டி உடையாமல் இடிச்சுக்கொள்ளணும். நங்கு நங்கு நங்குன்னு இடிக்கணும். டடடடா. டீ ஃபுல்லாக ஊற்றி ஒரு புடி. Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? இந்த மழை கிளைமேட்டில் சூப்பராக இடித்த nandu rasam. அதை எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம், நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இது இப்படி கழட்டணும். இந்த இப்படி கோதிரிக்கு இதை அப்படி கழட்டி இப்படி எடுத்து இந்த இதை அப்படி இதெல்லாம் கழட்டி இப்படி ஒரு பக்கத்தில் போட்டுடணும். இதெல்லாம் இப்படி எடுக்கணும். இதெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக இப்படி க்ளீன் பண்ணிக்கணும். நண்டு காலில் நுனி துண்டெல்லாம் உடச்சி எடுத்துக்கிறோம். நல்லா துப்புரவு பண்ணுறது. இதை இப்படி துண்டு நுனி துண்டெல்லாம் உடச்சி எடுத்துடணும். சூப்பராக நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. நண்டு இதுக்கு முன்னே க்ளீன் பண்ண தெரியாதவங்க இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் க்ளீன் பண்ணுறது லேசாயிரும். நண்டெல்லாம் ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி க்ளீன் பண்ணுறதை நீங்கள் பார்த்துப்பீங்க. இப்போ நாங்கள் நண்டை நல்லா கழுவி எடுத்துருவோம். நண்டு கழுவும் போது மிச்சம் அவசர அவசரமாக பரப்பரைன்னு கழுவ போயிடுவானா, ஏன்னா சரி குத்தும். அது ஆறுதெல்லாம் நிதானமாக நல்லா கழுவி எடுத்துருங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு 3 தண்ணியில் சரி கழுவணும். அப்போ தான் சுத்தமாக வரும். இந்த இப்படி சுத்தமாக கழுவிட்டா முடிஞ்சு. இந்த பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இப்படி போட்டுடணும். மழை வேறு நல்லா ஜோராக பெய்யுது. இந்த டைமில் நாங்கள் நண்டு சூப் செய்கிறதுக்கு நண்டை ஃபஸ்ட்டுக்கு இடிச்சு எடுத்துக்கிறோம். நண்டை சட்டியில் போட்டு சட்டி உடையாமல் இடிச்சுக்கொள்ளணும். நண்டு ரசம்க்கு இப்படி நண்டெல்லாம் இடிச்சு கொண்டோம்னா தான் அந்த டேஸ்ட் எல்லாம் நல்லா வரும். சதையெல்லாம் நல்லா கசங்கி டேஸ்ட் சூப்பராக கிடைக்கும். நங்கு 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 நங்குன்னு இருக்கணும். நல்லா இடிச்சாச்சு. இப்போ இதில் மாற்றிக்கு வருவோம். இந்த அளவுக்கு இடித்தா போதும். மிச்சம் கஞ்சாவாமல் கணக்காக இடிச்சுக்கு வரணும். நண்டை இடிச்சாச்சு. அடுத்ததாக கொத்தமல்லி, சீரகம், மிளகு இது மூணு இடிச்சுக்கிறோம். நங்கு நங்கு நங்குன்னு இடிக்கணும். கணக்காக இடிச்சிட்டோம். இப்போ எடுத்து வச்சிருவோம். பூண்டை வந்து தோலோட போட்டு இடிச்சு எடுத்துக்கிறோம். அதோட இஞ்சியும் போட்டுடுவோம். நண்டு ரசத்துக்கு பார்த்தோம்னா எல்லாமே இடிச்சு எடுத்தா தான் நல்லா இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்போ தான் ரசம் வந்து தொண்டைக்கு அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா நங்கு நங்குன்னு இடிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் காயம் இடிச்சாச்சு. நண்டு ரசத்துக்கு இந்த அளவு புளியை கரைச்சி எடுத்துருவோம்.
புளி கூடவே 3 பழுத்த தக்காளிக்காய் நசுக்கி வருவோம். புளி கூடவே நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது கூடவே கொஞ்சம் தூள் உப்பும் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நண்டு ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சு ரசத்தை செஞ்சு எடுத்துருவோம். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஆயில் ஊற்றிடுவோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருவோம். இடிச்சு வச்ச இஞ்சி வெள்ளை பூட சேர்த்துருவோம். அடுத்ததாக இடித்து வச்ச வெங்காயம் பச்சை கொச்சக்காய் போட்டுருவோம். அடுத்ததாக வெங்காயம் வதங்கிட்டு போக போதில் இடித்து வச்ச சீரகம், மிளகு, கொத்தமல்லி சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். அடுத்ததாக கரைச்சி வச்ச புளி, தக்காளிக்காய் இது ரெண்டையும் சேர்த்துருவோம். பாருங்க, நல்ல சூப்பராக இடிப்பட்டு வந்துருக்கு. இப்போ இதை சேர்த்துருவோம். நண்டு இடித்த சட்டியை நல்லா கழுவி அப்படியே இதில் ஊற்றிடுவோம். ரசத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி குறையிலும். ஏன்னா இது ரசம் தான் இதில் முக்கியம். இது கூடவே நாங்கள் இப்போ கொத்தமல்லி, கருவேப்பில்லை இது ரெண்டையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ தேவையானது எல்லாமே போட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வாரத்துக்கு வேக வச்சிருவோம். nandu rasam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. nandu rasam பண்ணி முடிக்க போதில் மழையும் பெய்யுது. ஜோரா இந்த மழையில் சூப்பராக நண்டு ரசத்தோட ஒரு சாப்பாடு ஒரு வெட்டொண்டு வெட்ட போகிறோம். சுட சுட ஒயிட் ரைஸோட இந்த நண்டு ரசத்தை ஊற்றி பிசைஞ்சு திங்க போப்பதில் இந்த மழை கிளைமேட்டுக்கு வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக வந்துருக்கு. இடித்த nandu rasam வேறு லெவல் சூப்பராக வந்திருக்கு. nandu rasam நல்ல மழை கிளைமேட்டில் சுட சுட ஒயிட் ரைஸோட nandu rasam வாசனை வேறு லெவல்.
டடடடா. டீ ஃபுல்லாக ஊற்றி ஒரு புடி. சுட சுட nandu rasam வேற லெவலில் ரெடி ஆகிருக்கு. ஒயிட் ரைஸ் nandu rasam இது மட்டும்தான் சாப்பாடு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓ நண்டெல்லாம் இப்படி ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த ரசத்தோட ஆ சூடு சோத்தை பிசைஞ்சு ஆ பசிக்கு பொறுமை இல்லை. நல்லா இடிச்ச நண்டு வேற லெவலில் செட் ஆகிருக்கு. ஆஹா ஆஹா, அந்த சின்ன வெங்காயம் இடித்த மசாலா அப்படி தூக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. உள்ள உரத்து வச்சு உண்மையிலே சொல்கிறேங்க, மழைக்கும் இந்த சூட்டு ரசத்துக்கும் இந்த nandu rasam சுட சுட மழைக்கு வேற லெவல் சூப்பராகவே இருக்கு. இப்படி ஒரு கிளைமேட்டில் இப்படி இந்த வீடியோ பார்த்துப்பீங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைத்திடுங்க. மீண்டும் நாங்கள் இதே போல புதிய வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ரியாஸ் அகமது. பாய்.